உடல் இழக்கும் முக்கிய சத்துக்களை ஈடுகட்டும் அவல். இது தெரியாம கண்ட ஸ்நாக்ஸை பசங்களுக்கு கொடுக்கிறோமே. இப்பொழுதெல்லாம் உடம்பிற்கு தேவையான சத்துக்கள் உள்ள சாப்பாடை தான் அனைவரும் சாப்பிடுகிறோம் என்றால் இல்லை. பலருக்கும் உடலை கவனிக்கவே நேரமே கிடையாது. எத்தனையோ பிஸியாக இருப்போம் என்பதால் காலை உணவை தவிர்த்து விடுவது சாதாரண விஷயம்தான். சிலர் ஓடிக்கொண்டே எதையாவது சத்து இல்லாத உடனே செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு விட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த சாப்பாட்டுல உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கலையே அப்படின்னா உடல் நல்லா இயங்கவே முடியாது. உடல் ஒரு நாளை எப்படி எதிர்கொள்ள போகுது என்பதை காலை உணவே தீர்மானிக்குது. அதனால குறைந்த நேரத்திலேயே ரெடி ஆகிறதுடன் அதிக நன்மை தரக்கூடிய உணவை தேர்ந்தெடுத்தால் நமக்கு தான் லாபம். அந்த வகையில் அவல் ஒரு மிக சிறந்த காலை உணவாக மதிப்பெடுத்திருக்குது. இதில் நிரம்ப ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. உடல் சூடு அதிகரிக்கும் நேரங்களில் அந்த சூட்டை குறைக்கவும் உடலை குளிர்ச்சியாக்கவும் அவல் உதவுகிறது. வெயிலால் வரும் சோர்வு, தலை சுற்றல் போன்றவற்றை குறைக்கிறது. அதனால் கோடை காலத்தில் அவலை காலை உணவாக எடுத்தால் உடல் இலகுவாக இருக்கும். வயிறு எரிச்சல் உள்ளவர்களுக்கு இதுவே சிறந்த துணை. காலையிலேயே பாலும் சிறிது சர்க்கரையும் சேர்த்து அவலை சாப்பிட்டால் உடனே புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த அவல் குழந்தைகள் படிப்பிலும் விளையாட்டிலும் சுறுசுறுப்பாக இருக்க உதவும். அதிக எண்ணெய் சமைப்புகளுக்கு பதிலாக உடல் சீராக இயங்க உதவும் நல்ல உணவாக இது இருந்து வருகிறது. சிவப்பரிசி கொண்டு தயாரிக்கப்படும் அவல் இரும்பு சத்து நிறைந்தது. இது நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கிறது. வெயில், காலநிலை மாற்றம் என எந்த சூழலிலும் தொற்று நோய்களை தவிர்க்க உதவும். அதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இதை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். நீரிழிவு, அஜீரணம், மூட்டுவலி போன்ற பிரச்சனைகளை பலர் எதிர்கொள்கிறார்கள். அவலில் உள்ள நார்சத்து குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, செரிமானத்தை சீராக்குகிறது. இந்த சர்க்கரையை கட்டுப்படுத்துவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் பாதுகாப்பான உணவாகும். உடல் எடையை கட்டுப்படுத்தவும் அவல் உதவி செய்கிறது. வயிறு நிறைவாயிருக்கும் உணர்ச்சியை தருவதால் அடிக்கடி பசி எடுப்பதும் குறையும். முடிவுதிர்வு, சோர்வு, தலை சுற்றல் போல இரும்பு குறைவால் வரும் பிரச்சனைகளும் இது நிவாரணம் தருகிறது. பெண்கள் உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் இதில் இருப்பதால் அதிகம் உட்கொள்ளலாம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான சிறந்த முதல் படி காலை உணவாக அவல்.